ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பாக நேசிக்கப்பட்ட அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். விசேஷ விதமாக நம்ம தொடர்ந்து பார்க்கக்கூடிய சகோதரருடைய கருத்துக்கள், அதாவது தேர்தல் சம்பந்தமான கருத்துக்களை நம்ம படிச்சுட்டு இருக்கிறோம். இந்த வகையிலும் ஒரு அருமையான ஒரு கருத்துக்களை நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். அதற்கு முன்பாக ஒரு சிறிய ஜெபம் பண்ணி நம்ம தொடங்கலாம். சர்வ வல்லமையும் மகா இரக்கமும் கிருபையும் நிறைந்த அன்பின் பரலோக பிதாவே, உமக்கே துதியும் சோஸ்திரமும் கனமும் மகிமையும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. தேவரீர், ஆண்டவராக இயேசு கிறிஸ்துக்குள்ளாக இந்த ஒரு அருமையான வாய்ப்பை நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிறீர். இந்த வாய்ப்பின் மூலமாக நாங்கள் இன்னும் அதிகமான தெளிவுகளை பெற்று வேதத்தின் அடிப்படையில் இசைவான காரியங்களை நாங்கள் முழுமையாக ஏற்றுக்கொள்ள தேவன் தாமே கிருபை செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கின்றோம். இவையாவும் எங்கள் மீட்பரும் இரட்சகரும் குருவுமாகிய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நம்ம எல்லாருக்கும் நல்லாவே தெரியும், நம்முடைய மூத்த சகோதரர் சொல்லக்கூடிய கருத்துக்களை நாங்கள் அப்படியே ஷேர் பண்ணுறோம் அந்த இடத்துல அப்படின்றது. இப்போ அந்த கேள்விக்காக உள்ளே போயிடலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாவது வருஷத்தில் கேட்கப்பட்ட இன்னொரு கேள்வி இது, சரிங்களா? வாக்காளர்களுக்கான தகுதி தொடர்பான விஷயத்தில் ஓட்டு போடுறாங்கல்ல, அவங்களுடைய தகுதி தொடர்பான விஷயத்தில் கேள்வி வந்திருக்குது. அர்ப்பணம் பண்ணி உள்ளவர்களே வாக்களிக்க வேண்டுமென்று நீங்கள் கூறினீர்கள். அதாவது யாரெல்லாம் கான்சிக்ரேட்டட் அர்ப்பணம் பண்ணியிருக்காங்களோ அவங்க மட்டும்தான் ஓட்டு போடணும்னு சொல்லி நீங்கள் சொல்லியிருக்கீங்க. சபையை சந்திக்க வருபவர்கள் குறித்து என்ன சொல்கின்றீர்கள்? ஸோ இந்த கேள்வியை வந்து நம்ம ரிவைஸ் பண்ணாவே நீங்கள் புரிஞ்சுப்பீங்க, ரிவைஸ் பண்ணாமே புரிஞ்சுப்பீங்க நீங்கள் அழகா, சரிங்களா? அப்போது சபையை சந்திக்க வராங்கல்ல, அவங்களுடைய காரியங்களை குறித்து நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டாங்க. அதில் இன்னும் கொஞ்சம் விரிவாக பேசுகிறாங்க அடுத்த ரெண்டு லைனில். அவர்கள் ஒரு குறிப்பிட்ட காலம்தான் வந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்றது ஒன்று. ரெண்டாவது, அவர்கள் அங்கேயே தொடர்ந்து வரும்படியான தங்களுடைய நோக்கத்தை தெரியப்படுத்துவது. ரெண்டு காரியம் இருக்கு, சரிங்களா? ஒன்று வந்து ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் வந்துட்டே இருப்பது. ரெண்டாவது, அந்த இடத்துக்கு அங்கேயே தொடர்ந்து வரக்கூடிய விருப்பத்தை வெளிப்படுத்துவது. இந்த ரெண்டு காரியமும் அவர்கள் வாக்களிப்பதற்கு அவர்களை தகுதி உள்ளவர்கள் ஆக்குமா அப்படின்றதும் ஒரு கேள்வியாக முன்வைத்திருக்கிறார்கள். சரிங்களா? ஓகே. அப்போ இந்த கேள்வியை சார்ந்தா சகோதரருடைய பதில்களை வந்திருக்கின்றதை முதல்ல நம்ம கனெக்ட் பண்ணி படிச்சுக்கணும். சரிங்களா? இப்போ பதிலுக்குள்ளாக நம்ம கடந்து போகலாம். வாக்குகள் செலுத்தும்படிக்கு கேட்டுக்கொள்ளப்படும் போது எல்லாருமே வந்து உங்க ஓட்டு போடலாம் அப்படின்னு கேட்குறாங்க இல்லையா? யாரு? கூட்டத் தலைவர். கடந்த வகுப்பில் பார்த்துருப்போம். சரிங்களா? கேட்டுக்கொள்ளப்படும் போது இன்று இங்கு கூடியிருக்கும் தேவனுடைய அர்ப்பணிக்கப்பட்ட ஜனங்கள் அனைவரும் இச்சபையில் கூடி வருவதற்கான விருப்பம் கொண்டுள்ளவர்கள். பார்த்தீங்களா எப்படி கொண்டு போறாருன்னு? இந்த சபையில அர்ப்பணம் பண்ணப்பட்ட அனைவருமே இங்க கூடி வரக்கூடிய எண்ணம் கொண்டுள்ளவர்கள், வாக்குகள் செலுத்தும்படி ஆவலுடன் அழைக்கப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்றது. சரிங்களா? மற்றும் இச்சபையில் தொடர்ந்து கூடுவதற்காக வர வேண்டும் என்ற எண்ணம் இல்லாதவர்கள் வாக்குகள் செலுத்த வேண்டாம். மற்றும் முழுமையான அர்ப்பணம் பண்ணாதவர்களும் எவரும் வாக்குகள் செலுத்த வேண்டாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது அப்படின்னு சொல்றார். புரிஞ்சுங்களா? மூணு பாயிண்ட் இந்த இடத்துல. முதல் பாயிண்ட்டு, முழுமையாக அர்ப்பணம் பண்ணவர்கள், இந்த சபையில தொடர்ந்து கூடி வரக்கூடிய விருப்பம் கொண்டுள்ளவர்கள், நீங்க ஓட்டு போடலாம். ரெண்டாவது வரும்போது சில காலம் மட்டும்தான் வர போறாங்க அப்படின்னா அவங்க என்ன பண்ண வேண்டான்ட்டாரு, அங்கத்துல ஓட்டு போட வேண்டாம். அது தொடர்ந்து வரக்கூடிய விருப்பம் இல்லாதவர்கள் ஓட்டு போட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டார். சரிங்களா? அடுத்தது வந்து அர்ப்பணம் முழுமையாக செய்யாதவர்களும் ஓட்டு போட வேண்டாம் அப்படின்னு சொன்னார். புரிஞ்சுங்களா? ஓகே. அடுத்ததுல ஏனெனில், எதுக்காக அப்படி சொன்னீங்க அப்படின்னு கேட்டா, ஏனெனில் இதுவே இக்காரியம் தொடர்பான கர்த்தருடைய சித்தமாக இருக்கிறது. இதுதான் இந்த நீங்க கேட்டீங்களே கேள்வி, அது சம்பந்தமாக கர்த்தருடைய சித்தமாக இருக்கின்றத நான் அப்படிதான் என்றன்றதை அவர் சொல்லி முடிச்சிட்டார். சரிங்களா? அப்ப அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த இடத்துல நம்ம திரும்பவும் அந்த மூணு பதிலை நம்ம ரிவைஸ் பண்ணணும், அப்பதான் நமக்கு புரியும். சரிங்களா? இந்த சபையில தொடர்ந்து கூடி வரக்கூடிய விருப்பம் உள்ளவர்கள், அவங்க முழுமையாக அர்ப்பணம் பண்ணவர்கள், அவங்க ஓட்டு போடலாம். சரிங்களா? அது இன்னொரு வகையில் நான் திரும்ப சொல்லிடுறேன். அதை முழுமையாக அர்ப்பணம் பண்ணவர்கள், இந்த சபையில தொடர்ந்து கூடி வரக்கூடிய விருப்பம் கொண்டுள்ளவர்கள் ஓட்டு போடுங்க அப்படின்றது ஒண்ணு. ரெண்டாவது வந்து என்ன சொன்னாரு, இச்சபையில் தொடர்ந்து கூடுவதற்காக வர வேண்டும் அப்படின்னு எண்ணம் இல்லாதவர்கள் ஓட்டு போட வேண்டாம் அப்படின்றது ரெண்டாவது. மூணாவது என்னது, முழுமையாக அர்ப்பணம் பண்ணாத எவருமே ஓட்டு போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டார். இதுதாங்க கர்த்தருடைய சித்தமா இருக்குது. நீங்க கேட்ட கேள்விக்கு இது என்னுடைய கருத்துங்க, என்னுடைய எண்ணம் இப்படிதான் இருக்குன்றதை அவர் வெளிப்படுத்திட்டார். சரிங்களா? அடுத்ததுல, ஏன்னா வாக்கு என்பது ஓர் ஒவ்வொரு இடத்தில் காணப்படும் சபையாரால் வெளிப்படுத்தப்படும் தேவ சித்தமா இருக்கின்றது. ஓட்டுன்னா என்ன, வாக்குன்னா என்ன? என்னன்னா ஒரு இடத்துல அல்லது ஒவ்வொரு இடத்துல சபை இருக்கு இல்லையா, அந்த இடத்துல இருக்கக்கூடிய முழுமையாக அர்ப்பணம் பண்ணப்பட்டவர்கள் தேவனுடைய சித்தத்தை வெளிப்படுத்துறாங்க, அதுதான் வாக்கு அப்படின்னு சொல்றார். சரிங்களா? மேலும் அந்தந்த இடங்களில் அர்ப்பணம் பண்ணினவர்கள் எத்தனை பேர் இருக்கின்றார்களோ அவர்களே சபையாராய் இருக்கின்றனர் அப்படின்னு சொல்லிட்டார். என்னுடைய கணிப்பின்படி அப்பட்டணத்தில் வாழும்படிக்கு புதிதாய் வந்துள்ள ஒரு சகோதரன், ஸோ நல்லா கவனிக்கணும் இந்த லாஸ்ட் நாலு லைனை மட்டும். என்னுடைய கணிப்பின்படி அப்பட்டணத்தில் புதிதாய், அதாவது வாழும்படிக்கு புதிதாய் வந்துள்ள ஒரு சகோதரன், இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அங்க இருந்து டெம்பரரியா வந்து போறவர் கிடையாது, அங்கே வாழும்படிக்கு புதிதாய் வந்துள்ள ஒரு சகோதரன் அல்லது சகோதரன் விஷயம் எவ்விதமான வித்தியாசத்தையும் காட்டுவதில்லை. காரணம் என்ன? அவங்க அங்கேயே வாழ்றன்னு வந்திருக்கிறாங்க. அதுதான் அந்த இடத்துல நோட்டபிள் பாயிண்ட். அந்த இடத்துல அவங்க பைபாஸ் பண்ணி போறாங்க, அந்த வேல் வந்துட்டு போறாங்கன்னா அது வேண்டாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டாரு அவர். சரிங்களா? அப்ப அங்கேயே வாழும்படியாக வந்தவர்கள் அவங்க எந்த வித்தியாசம் கிடையாது, அவங்க ஓட்டு போடலாம் தாராளமாக அப்படின்னு சொல்றாரு. ஏனெனில் அவருடைய காலத்து அனுபவங்கள், ஏனெனில் நாம் ஜேம்ஸ் டவுனில், அதாவது அவங்க இருந்த இடத்துல கூடிய சில ஊர்களோட பேரை சொல்றார். ஜேம்ஸ் டவுனில் அல்லது புரூக்ளின் அல்லது பிட்ஸ்பர்க் அல்லது நியூ அர்லீனியன் அல்லது வேறு ஏதாவது ஒரு இடத்துல வாழ்ந்து கொண்டிருந்தாலும் சரி, நாம் அனைவரும் கிறிஸ்துவில் ஒன்றாக இருக்கின்றோம். நம்ம எந்த இடத்துல வாழ்ந்தாலும் சரி, நம்ம கிறிஸ்துவில் ஒன்றாக இருக்கிறோம் அப்படிங்கிற கருத்தை சொல்லி இங்கே முடிக்கிறார். இப்போ நம்ம சம்மரைஸ் பண்ணி முடிச்சிடலாம். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, கேட்ட கேள்வி என்னது? வாக்காளர்களுக்கான தகுதி என்ன அப்படின்னு ஒரு கேள்வியை கொண்டு வந்தாங்க. அதில் அர்ப்பணம் பண்ணவங்க மட்டும்தான் ஓட்டு போடணும்னு நீங்கள் சொன்னீங்க. எங்கிட்ட கேள்வி, ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் ஒருத்தவங்க வராங்க சபைக்கு, சரிங்களா? அல்லது அங்கேயே தொடர்ந்து வரும்படியான நோக்கத்தை தெரியப்படுத்துகிறாங்க. இந்த ரெண்டு காரியம் அவங்கள ஓட்டு போடுறதுக்கு தகுதியாக்குமா அப்படின்னு கேள்வி. பதில் வரும் பொழுது, தேர்ந்தெடுக்க போறீங்கல்ல, அந்த டைம்ல கூட்டத் தலைவர் என்ன பண்ணணும் அப்படின்னா, முழுமையாக அர்ப்பணம் பண்ணவர்கள், இங்கேயே இருக்கும்படியான அந்த விருப்பத்தை கொண்டுள்ளவர்கள் ஓட்டு போடுங்க தாராளமா அப்படின்னு சொல்லிட்டார். சரிங்களா? அடுத்தது வந்து இங்கே தொடர்ந்து கூடுவதற்காக நாங்கள் வரல அப்படின்ற ஒரு சகோதரன், அது வேண்டாம்ப்பா, அது விட்டுடுங்க அப்படின்னு சொல்லிட்டார். எந்த இதை ஓட்டு போட வேண்டாம், டெம்பரரியாக நீங்கள் வந்து போகிறவங்களாம் ஓட்டு போட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டார். சரிங்களா? அடுத்ததுல முழுமையாக அர்ப்பணம் பண்ணாதவர்களும் ஓட்டு போடக்கூடாது. இந்த முழுமையாக அர்ப்பணம் பண்ணாதவர்கள் ஓகே, நம்ம தான் அதை விளக்கி காமிக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கோம் இல்லையா? அவர் சொன்னது அப்படி எடுத்துக்கிறோம், நீங்கள் நானும் யோசிச்சு பார்த்துக்கலாம். சரிங்களா? அப்போ முழுமையாக அர்ப்பணம் பண்ணாதவர்களும் ஓட்டு போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டார். இதுதான் கர்த்தருடைய சித்தமாக இருக்கின்றத என்னுடைய எண்ணமாக இருக்கின்றதுன்னு சொல்றாரு. ஏன் சகோதரர் அப்படின்னா, ஒரு இடத்துல அர்ப்பணம் பண்ணப்பட்டவர்கள் எல்லாமே சபையாக இருக்கிறாங்க, அவங்க வெளிப்படுத்துவது தேவனுடைய சித்தம், அதுதான் வாக்கு அப்படின்னு சொல்லிட்டார். அடுத்ததுல முடிவில் வரும் பொழுது ஒரு இடத்துல ஒரு பட்டணத்துல வந்திருக்கிறாங்க, அவங்க அங்கேயே வாழ போறாங்க அப்படின்னா அவங்க ஓட்டு போடலாம்ப்பா, ஏன்னா அங்கேயே வாழ போறாங்களா அவங்க அப்படின்னா ஓட்டு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டார். ஏன்னா நம்ம வெவ்வேறு இடங்கள்ல இருந்தா கூட நம்ம எல்லாருமே கிறிஸ்துவில் ஒன்றாக இருக்கின்ற ஒரு பாயிண்ட்டை சொல்லி அங்கே முடிக்கிறார். அப்ப அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளில் நம்ம பார்த்த கேள்வி தான் இதான் பதிலும். ஸோ இதை நீங்கள் இன்னும் அதிகமாக நீங்கள் நிதானிக்கலாம். தொடர்ந்து நீங்கள் வாசிக்கும் பொழுதும் தொடர்ந்து கேட்கும் பொழுதும் அந்த பதில் வந்து அதிகமாக புரியும். ஒரு ஜெபம் பண்ணி இந்த காரியங்களை முடிக்கலாம். சரிங்களா? வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவரே, உமக்கே துதியும் சோஸ்திரமும் கனமும் மகிமையும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. இப்பொழுது நாங்கள் கேட்ட இந்த கருத்தின் அடிப்படையில் சில தெளிவுகளை பெற்றுக்கொண்டோம். அதற்காக நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து இப்பேற்பட்ட காரியங்களில் அதிகமான கவனம் செலுத்தி உம்முடைய சித்தத்தை நாங்கள் தேர்ந்தெடுப்பின் போது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துக்குள்ளாக நாங்கள் வெளிப்படுத்த கிருபை செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இவையாவும் எங்கள் மீட்பரும் இரட்சகரும் குருவுமாகிய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.